ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ள அந்நாட்டு பிரதமர் திரு ஆண்டனி அல்பேனிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளுடன் நீடித்த ஒத்துழைப்புகளை மேற்கொள்ள இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் நிறைவு நாளான இன்று திரைப்பட தயாரிப்பு குறித்த முக்கிய அமர்வு நடைபெறவுள்ளது. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ள அந்நாட்டு பிரதமர் திரு ஆண்டனி அல்பேனிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆஸ்திரேலிய தேர்தல் முடிவுகள் திரு அல்பானிஸ் மீது மக்கள் வைத்துள்ள அபார நம்பிக்கையை பிரதிபலிப்பதாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான நீடித்த ஒத்துழைப்புகளை மேலும் முன்னெடுத்துச் செல்வதுடன் அமைதி, நிலைத்தன்மை, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் நலனுக்காக இரு நாடுகளும் இணைந்து பாடுபடும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளுடன் பரஸ்பரம் பயனளிக்கக்கூடிய மற்றும் நீடித்த ஒத்துழைப்புகளை மேற்கொள்ள இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லி வந்துள்ள அங்கோலா அதிபர் திரு ஜோவோ லோரென்கோவுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்றிரவு விருந்தளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமதி திரௌபதி முர்மு, அங்கோலா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளுடன் இந்தியா தனித்துவமான நட்புறவை கொண்டிருப்பதாக கூறினார். ஆப்பிரிக்காவில் நிலைத்தன்மையை ஏற்படுத்தவும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக அங்கோலா மேற்கொண்டு வரும் முயற்சிகளையும் அவர் பாராட்டினார். தீவிரவாதம் தொடர்ந்து மனித குலத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், தீவிரவாதம் எந்த வகையில் வந்தாலும் அது கண்டனத்திற்கு உரியது என்றார். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் கூட்டுறவு அமைப்புகளின் செயல்பாடு குறித்த உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், இந்தியாவிலிருந்து இதுவரை ஏற்றுமதி செய்யப்படாத புதிய பொருட்களை இந்த அமைப்பு ஏற்றுமதி செய்யும் என்றார். கூட்டுறவு நிறுவனங்களால் மேற்கொள்ளப்படும் அனைத்து ஏற்றுமதியும் தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனம் வாயிலாகவே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பருப்பு இறக்குமதிக்காக ஆப்பிரிக்கா மற்றும் மியான்மரில் இந்த நிறுவனத்தின் கிளை அலுவலகம் ஏற்படுத்தப்படும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார்.
நவி மும்பையில் உள்ள பான்வெல் ரயில் நிலையம் புதிய முனையமாக மேம்படுத்தப்படும் என ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இங்குள்ள பணிமனை மேம்பாட்டுப் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பான்வெல் ரயில் நிலையத்தில் இருந்து புதிய ரயில்களை இயக்கும்போது மும்பையில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் ரயில் நிலையங்களில் நெரிசல் குறையும் என்றார். இதற்கு ஏதுவாக பான்வெல் ரயில் நிலையத்தில் புதிய தண்டவாளங்கள் அமைக்கும் பணி விரைவுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். அத்துடன் நாட்டின் பிரத்யேக சரக்கு போக்குவரத்து வழித்தடத்துடன் பான்வெல் ரயில் நிலையம் இணைக்கப்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பல்வேறு நாடுகளின் அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் இடையே நேற்று தான்சானியா நாட்டின் தகவல் மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு பாலா மகம்பா கபுடியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின்போது இரு நாடுகளிடையே ஊடகம் மற்றும் கலாச்சார பரிமாற்றம் தொடர்பான ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து விவாதித்ததாக திரு எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ருவாண்டா அமைச்சர் திரு ஜீன் நெப்போ அப்துல்லாவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். MBBS, BDS இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது. நாடு முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட மையங்களிலும் வெளிநாடுகளில் 13 நகரங்களிலும் இத்தேர்வு நடைபெறவுள்ளது. மொத்தம் 22,70,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இத்தேர்வில் பங்கேற்கின்றனர். இத்தேர்வு பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறுகிறது. தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படும் இந்த தேர்வு தமிழகத்தில் 31 மையங்களில் நடைபெறவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா, கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி ஆகியோர் சந்தித்து பேசியுள்ளனர். புதுதில்லியில் பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிந்தைய நிலவரம் குறித்து திரு உமர் அப்துல்லா பிரதமருடன் விவாதித்ததாக தெரிகிறது. வருங்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல் நடைபெறாமல் தடுப்பது குறித்தும் இருவரும் ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோன்று கடற்படை தலைமை தளபதி திரு தினேஷ் திரிபாதியுடனான சந்திப்பின்போது கடற்படையின் ஆயத்த நிலை குறித்து விவாதித்ததாக கூறப்படுகிறது.
இனி வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்த செய்திகள். மும்பையில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சி மாநாடு இன்றுடன் நிறைவடைகிறது. மாநாட்டின் நான்காவது நாளான இன்று திரைப்பட தயாரிப்பு குறித்த முக்கிய அமர்வு நடைபெறவுள்ளது. மேலும் கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த 1ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த இம்மாநாடு ஊடகம், பொழுதுபோக்கு மற்றும் டிஜிட்டல் புதுமை கண்டுபிடிப்புகளில் இந்தியாவை உலகளாவிய மையமாக உருவெடுக்க வைத்துள்ளது என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் 90 நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்ற நிலையில் திரைப்படத்துறையில் இந்தியா ரஷ்யா இடையே ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையால் நடத்தப்படும் மாணவர் விடுதிகளில் தரமான உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அத்துறைக்கான அமைச்சர் திரு மெய்யநாதன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் நேற்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையால் செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் திட்டப்பணிகளை விரைந்து செயல்படுத்துமாறு கேட்டுக் கொண்டார். மேலும் புதிய விடுதி தொடங்குதல், பள்ளி மாணவர் விடுதிகளை கல்லூரி விடுதிகளாக தரம் உயர்த்துதல், சொந்த கட்டிடம் கட்டுவது, விடுதிகளில் மாணவர் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துமாறும் திரு மெய்யநாதன் வலியுறுத்தினார். சார்தாம் யாத்திரையில் பங்கேற்கும் பக்தர்களின் வசதிக்காக பாரத் கௌரவ் டீலக்ஸ் ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ரயில் பத்ரிநாத், ஜோஷிமட், ரிஷிகேஷ், பூரி, ராமேஸ்வரம், துவாரகா உள்ளிட்ட ஆன்மீக தலங்களை இணைக்கும் வகையில் இயக்கப்படுகிறது. தில்லி சப்தர்ஜங் ரயில் நிலையத்திலிருந்து இம்மாதம் 27ஆம் தேதி புறப்படும் இந்த ரயில் உத்தரகாண்டில் உள்ள நான்கு ஆலயங்களையும் இணைக்கும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. இதற்கான டிக்கெட்டுகளை IRCTC இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஸ்ரீ கங்காநகர் பகுதியில் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்புப் படை வீரர் இந்திய எல்லை பாதுகாப்புப் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ரோந்துப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. கொழும்பில் இப்போட்டி காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. ஏற்கனவே இந்தியா பங்கேற்ற இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி 2 ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன் எடுத்தது. 214 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய சென்னை அணி 5 விக்கெட் இழப்புக்கு 211 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. கலிங்கா கால்பந்து சூப்பர் கோப்பை போட்டியில் கோவா அணி பட்டம் வென்றது. புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் கோவா 3-0 என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்று கோப்பையை கைப்பற்றியது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ள அந்நாட்டு பிரதமர் திரு ஆண்டனி அல்பெனிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளுடன் நீடித்த ஒத்துழைப்புகளை மேற்கொள்ள இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் நிறைவு நாளான இன்று திரைப்பட தயாரிப்பு குறித்த முக்கிய அமர்வு நடைபெறவுள்ளது. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.